ஆண்டி
ஏட்டி
ஊருக்கே சொல்லுவீங்க மாற போடுன்னு.
புரியல.
என்ன இப்ப மாறாப்பு போடாம நீங்க இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மாறாப்பு போட வேண்டியதுதான்.
ஆ
இன்னைக்கு சாணியை கரைச்சி போடும்போது மாறாப்பு மேலே போட்டு கீழே கீழே விழுவாதா? வீட்டுல இருக்கும்போது என்ன இந்த இடத்துல தானே, வெளியில போனா தானே பயம்.
எத்தனை நாள் தான் வச்சிருந்தீங்க இத?
என்னத்த
இது
நானா வச்சிருந்தேன், அது மாடு வச்சிருந்து போட்டிருக்க மாட்டேங்குது.
மாடு அப்பவே வச்சிருந்தா அப்பவே போட்டிருந்தா கூட இந்த ஸ்மெல் அடிச்சிருக்காது.
ஆ
பத்து நாள் வச்சிருந்துருப்பீங்களாட்டுக்குது.
அதுக்கு என்ன பண்ணுது? அது வாசம் வந்தாலும் இந்த மாதிரி வாசம் வந்தாலும் அதுக்கு உண்டான மதிப்பு நமக்கு இருக்குதா?
அதை சொல்லுங்க.
அப்புறம் என்ன நீங்க அங்க
முடியலங்க ஆண்டி.
ஆ தண்ணியை கொண்டு கொஞ்சம் ஊத்துல வா, குடத்து தண்ணி தூக்கிட்டு வா, எடுத்துக்கிட்டு வா மலாருன்னு.
எங்கேங்க ஆண்டி ஊத்தணும்?
இங்க ஊத்து, இங்க ஊத்து. ஏன்னா இதுல கொஞ்சோண்டு கலக்கணும்னு வச்சுக்கிட்டியே, ஒரு கை அகலம் இருந்தா பரவாயில்ல.
ஆ ஆ ம்
நாற்பது சென்ட் இருக்குது, நாற்பது சென்ட்டுக்கு துவைச்சு போட வேணாம் தெளிச்சு.
அப்புறம் இருக்குமா
ஆமா இது தூக்கிட்டு வா.
ஆண்டி? நான் தூக்க மாட்டேன்.
சோறு எப்படி வரும்? நல்லா வட்டல் வட்டலா போட்டு திங்கிறேன் தெரியும்.
ஐயோ
வாடி தூக்குலியே, அதெல்லாம் கோ கோமாதாவோடது, அப்படி படிக்க கூடாதுப்பா.
என்னங்க ஆண்டி? போமாதாம நான் படிக்கிறேன்.
ஆ
நீ தான் அப்படியே இருக்கிறோம்.
நீ எங்க போய் நின்றுட்டு இருக்கிற? அதை விடவா இது வாசம் வீசுது. வாடி, அதை கதவை சாத்தி விடு. வா நாகரிகமாலா, விளையாடாத, ஆண்டியால முடியல வா வாடியே. அப்புறம் நாளைக்கு கோயிலுக்கு மாலை போட்டு விட மாட்டாங்க.
ஐயோ போடணும்.
அப்பா கோயிலுக்குலாம் மாலை போட்டுனா நல்லா அன்னதானத்துல போக போக சோறான சோறு திங்கலாம். நீ இப்போ எங்க பாரு, அந்த வாசலை பாரு. ஒத்த ஆளா நான் இவ்வளோ தூரம் தெளிச்சு போட்டு, என்ன இவ்வளோ தூரம் தெளிச்சு போட்டு வச்சிருக்கேன், தெரியுதா இல்லையா?
ஆ ஆ
நீ அதை போடுவியா?
நான் எங்க போடுறதுக்கு?
அப்புறம் உனக்கு எடுபடாது. வா தூக்கு புடி, நான் ஒரு கை கூட பிடிக்கிறேன். அப்பாடி நல்ல நாள் பெரிய நல்லா வாசல்ல சுவாமி போட்டு தெளிச்சோம்னா தண்ணி நல்லா இருக்கும்.
ம் ம்
புரியுதா? இந்த பாரு பையங்கிய இன்னும் ஒரு பக்கெட்டு ஊறுது. அப்போ ஏடு இந்த சேர் எடு. இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு சேரு, அந்த பக்கம் ஒரு சேரு. அடாடாடாடாடாப்பா சாமி எடுத்து போட்டு விளாடு. சாணி போட்டோம்னா தான் வாசம் நல்லா இருக்கும்.
இருங்க ஆண்டி, இதுங்க வைக்கிறது.
தலையில வச்சுக்கிட்டு போ அப்படியே. இப்படிலாம் சாணி போட்டு வாசம் வளவு போட்டு கூட்டணும். உங்க அம்மாலாம் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாளே.
கற்பாய் குஞ்சு பொரிச்சிருக்கா பாத்தீங்களா இல்லையா?
புரியல.
கற்பாயி
கருப்பாயி ஏ திறந்து விட்டுறாதுடி, பிடிக்க முடியாது, திறந்து விட்டுறாத.
ஆண்டி அதெல்லாம் புடிச்சிடலாம்.
வேணாம் அப்படி சொன்னா கேள்வியே.
எத்தனை எண்ணி பார்க்கலாம் ஆண்டி.
அதுல என்ன, அது உன் கண்ணுல உழுவக்கூடாது.
ஐயோ அப்பா.
இது வேலை செய்யறமே.
ஏங்க ஆண்டி, மாட்டு சாணத்தை ஏன் லட்சுமின்னு சொல்றோம்?
வேற என்ன உன் சாணத்தை லட்சுமின்னு சொல்லணுமா? என்ன அறிவு இருக்குதா உனக்கு? மானங்கட்ட வேலையா?
எத்தனை நாளுங்க தான் ஆண்டி வச்சிருந்தீங்க?
சாணம்னு சொல்லாதடி.
ஆ ஆ
ஆமா, சாணத்துல பிள்ளையார் பிடிச்சி வச்சு சாமி கும்பிட்டது கூட உண்டு.
ஆமா,
புரியுதா? அப்படி சொல்லக்கூடாது. கிராமமா இருந்தா போய் முட்டு முட்டு தூக்கிட்டு வரலாம். இப்பெல்லாம் காசு பாரு, நூத்தம்பது ரூபா ரெண்டு பாக்கெட்டு தெரியுமா?
அது சேமிச்சு வச்சிருப்பாங்களாட்டு.
ஆமா, சேமிக்காம எப்படி பின்ன வரும் இவ்வளவு?
ம்
உன்ன மாதிரியே இருப்பாங்களா எல்லாம்?
சரிங்க ஆண்டி, போயிட்டு வரேன்.
எங்க போறவ?
நான் அங்க போறேன்.
எங்க எங்க போற? எங்க போய் தொலை சொல் கரகம பீட சொல்லி தொலை எங்கன்னு வாயை திறந்து.
அங்க போறேங்க ஆண்டி.
அவ டென்ஷன்ல உட்காந்துருக்கிறாங்க வேலை விட்டு செஞ்சு. உனக்கெல்லாம் ஒரு கே மாப்பாளம் உனக்கு வாயில துணியை வச்சுக்கிட்டு நீயே பெருத்த வாடை, உன்னையெல்லாம் இன்னொரு வாடகை மோந்து வேற பார்க்கறேன். நாளைக்கு மாலை போடும்போது பார்த்தா அசிங்கமா இருக்காதா? சுத்த பத்தமா இருக்கணும், சாமி கும்பிடணும்.
நல்லா நானும் சுத்தபத்தமா தான் இருக்கிறேன். நான் குளிச்சு காலையில எந்திரிச்சுன்னு குளிச்சு எண்ணெய் வச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன் நான் இப்போ.
நீ ஆ குளிச்சுட்டு என்ன வச்சியா?
ஆ
சரி சரி, அப்ப நல்லா தான் இருந்திருப்பேன்.
ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுங்களா போய்?
இந்த கூட என்கிட்ட எடுத்து வை, வா.
ஏங்க ஆண்டி ஜூஸு
ஆ வேணாம் வேணாம். நான் அந்த ஜூஸ் கடையில தான் நீ கடை வைக்கல என் பேரை சொல்லி.
ஜூஸு
இன்னும் அங்கேயும் கடை வச்சுட்டு வரலாம்ட்டு வேகமா ஓடுறவன். ஆ? இல்லாட்டி நீ அப்படி பொறுப்பா ஆண்டிக்காக போய் நீ வேலை செஞ்சு நீ வாங்கிட்டு வந்துட்டீன்னா சொல்ல முடியாது ஒண்ணு.
ஐயோ
என்ன ராணிமா
மோர் இருக்கு, வாங்கி வந்து கொடுத்துருங்க.
மோரா எங்கே?
ஆ, கடையில் இருக்குது
கடையில் இருக்கட்டும் சொல்றா, மாறாப்பு போடலையான்னு கேட்கறான். இந்த கையில பக்கெட்டு, இந்த சைடு சாணியை கரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
பாக்கெட்டு சாணி. எப்படி மாறா போட முடியும்?
எப்படி மாறாப்பு போடுறது? சுடிதார் போடுற மாதிரி போட்டு பின்னு தான் அடிச்சுக்கணும்.
அதை எப்படி மனசாட்சிலாம் பேசுறீங்க?
ஆ அவங்கெல்லாம் அவங்களுக்கு யோசனை பண்ணுவாங்கல்ல, எந்த நேரமும் அம்மா போட மாட்டேங்குன்னு சொல்லி திட்டினாலும் இன்னைக்கு சாணி போடும்போது எப்படி சொல்றதுன்னு அவங்களுக்கு தெரியாதா?
அதான் நாளைக்கு மாலை போடணுமா சாமி?
ஆமா
ஆ
பாக்கியா
ஆமா, பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சரி.
இங்க வா, இதை எடுத்து உள்ள வைக்க சொல்லு. ஏய், எதுக்கு திப்பு திப்புன்னு அங்க போய் நுழையிருக்கு?
ஏங்க ஆண்டி?
வாங்க இங்க.
ஆண்டி
உங்களுக்குலாம் என்ன வேலை அங்க?
நீங்க விடுங்க, நீங்க ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க?
ஏ ஆதிரா செம்பருத்தி, உங்களை யாரும் கூப்பிட்டாங்களா அங்க? உங்களை யாரு கூப்பிட்டு அங்க?
ஆண்டி ஆண்டி நான் சொல்றது கேக்குறீங்களா இல்லையா?
அவளை காமி, என்னையவே காமிச்சிருக்க. கேட்க முடியாது உன் பேச.
இல்ல வீட்டுல ஒரு மக இருக்கிறா, அவளுக்கு தான் முடியாது. ஒரு மகன் மருமக இருக்கிறா, அவ வலிக்க கூடாது சாணிய. காலையில எந்திரிச்சு நான் துணி துவைச்சேன், அவங்க இப்ப சாணி தெளிச்சிருக்கிறாங்க.
என்ன ஒரு அட்டூழியமா நடக்குது இந்த வீட்டுல. ஒரு அட்டூழியத்து மேல அட்டூழியம். நான் இப்ப பாருங்க, செல்ஃப் மேல காசு இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். நான் பாட்டுக்கு போய் முட்டாய் வாங்கி திங்கிறவ. ஏமா இங்க வாமா, ஒரு நாயம் தானே பேச கூப்பிடுறேன் நானு.
என்ன சாமி?
தன்னப்பா நான் பேசிட்டு இருக்க முடியுமா?
இல்லை சாமி.
எத்தனை பேர் தான் அவங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம், சொல்லு சாமி.
வாங்க பேத்தீங்களா? இங்க வாங்க.
ஆமாம் சாமி.
ஏய்,
உன் மகதேன்.
அதாவது
ம்.
வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமாம்.
மவளை விட்டுருங்க, சுமதி விட்டுருங்க.
ம்.
சாந்திக்கு என்ன வேலை?
வீட்டில் தின்றுட்டு தானே உட்காந்து.
தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறது தானே வேலை. ஒரு வே இங்க வந்து சாணி போடச்சு, சாணி வளர்க்கறது, தெளிக்கிறது.
பாவம் பாக்கி ஒரு ஆளுமா இருக்குது.
ஆமா, கொஞ்சம் கொடுங்க.
குழந்தைய வாங்கி தூக்கிது பாரு, சாத்திரம்
ஆ சுடுதே.
போய் உள்ள வச்சுப்பா.
ம்,
ஏத்தா இந்த கோழியை நான் திறந்து விட்டா அந்த குஞ்ச
புடுங்கிட்டு போயிருவேன்.
ஆ
போது போது தின்னுடி, நல்லா இருக்கு.
சாணி போட மாட்டாங்கண்ணே.
சூடா இருக்கு, சூடா இருக்கு.
சரி பாரு,
சாப்பிடு.
அந்த
ஐயோ சாப்பிடுறீ, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
குழந்தைக்கு ஊட்டினதை கொண்டு போய் அவகிட்ட கொடுத்துட்டு இருக்கிற பாரு. நீ எல்லாம் என்ன கேக்குது?
நீ கேட்குதுல பாக்கி என்ன பண்ணுறது? பாவம்.
ஆமா, பச்சை பிள்ளை கொடுக்கறத கொண்டு இந்த பராந்த தத்தை தண்டி அலையுது, அது கொடுத்துக்கிட்டு
சரி விடு, அதான் சார் தின்னட்டுங்க.
வா. குழந்தைக்கு அனுப்ப அந்த கோலை ஃபுல்லா.
கொடுக்கணும் கூட வேண்டான்னு சொல்லி போடுவாங்களாட்டுக்கு.
இல்ல
ஆண்டி ஆண்டி எனக்கு செர்லாக் வாங்கி கொடுங்க ஆண்டி.
என்ன செர்லாக்கா? கல்ல தின்னா கூட செரிமானம் ஆகி போயிரும். உனக்கு இன்னும் செர்லாக் வேற வேணுமாக்கு? உனக்கு செர்லாக்கு நூற்றம்பது டப்பாவை தத்தண்டி டப்பாவை சேர்த்து வச்ச மாதிரி இருக்கிற செர்லாக் டப்பாவை. ஆனால் நல்லா தண்டி பிடிச்சி வைக்கிற ட்ரம்மாட்டம். இன்னும் செர்லாக் வேற வேணுமாமா? ரொம்ப குழந்தை எல்லாம் போயிரு.
எனக்கு உடம்புல ஒரு ஃபால்ட் இருக்குன்னு நான் அன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்க அதை பத்தி கேட்கவே இல்லை இன்னும்.
என்ன ஃபால்ட் உனக்கு?
அதாவது நான் போய் நான் எடையை பார்க்கும்போது தொண்ணூத்தி ஏழு கிலோ இருந்தேன்.
நீயா நாசமா போயிருவ.
ஆஹ் இப்ப நான் முந்தா நேத்து போய் பாக்குறேன் நூத்தி ரெண்டு கிலோ.
அஞ்சு கிலோ ஏறிட்டியே.
இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்க.
அப்புறம் ஊர் விட்டு சோதையே அடுத்த வீட்டு சோத்தை தின்னா என்ன அஞ்சு கிலோ
ஆனா எனக்கு பார்த்துன்னு ரொம்ப சந்தோஷம்.
ஏண்டி
ரெண்டு கிலோ ஏற்பட்டு அஞ்சு கிலோ.
ரெண்டு கிலோ கண்ட வீட்டுல வளப்பானை திறந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஐம்பது கிலோ கொடுத்தா ஏறுவேன். இந்த பக்கெட் எடுத்துட்டு வாடியே.
ஆண்டி ஊரா மட்டும் பிள்ளைய ஊட்டி வளர்த்தாதான் தான் பிள்ளை தானா வளரும்.
ஓனாய் கணக்கா நீயா ஊரா வீட்டு பிள்ளை ஊட்டியே வளர்க்க வேணாம், நீ தானா வளருவ.
ஆஹ்
இன்னும் பத்து வீட்டு வளர்ச்சி சேர்த்து வளர்ந்துக்கோ. வாடி ஓனா ஓ ஓனாய் மூஞ்சி வச்ச வலை கும்பிட்டு நேரம் எங்க போனி? எப்ப வார வா.
ஏ கற்பி,
ஆயா செவப்பி கூப்பிடுறான்.
ஆஹா என்ன ஒரு மங்களகரமா இருக்கிறது. விளையாட்டுக்கு ஆள் இல்ல, ஒண்ணும் இல்ல. என்ன பண்றது, பின்னாடியே போவோம்.
வெள்ளிக்கிழமை சாணி தேடிச்சு.
இதெல்லாம் காலையில தான் போடணும். நேரத்துல எந்திரிச்சு போட முடியுமா?
அத சொல்லுங்க.
இங்கிட்ட வந்து தேங்காய் ஒன்று தொலைஞ்சிட போகுது மாலை போடும்போது எல்லாரும்.
ஐயோ,
காலையில அப்படி நீங்க எந்திரிச்சு கோழி கூப்பிட எந்திரிச்சு நீங்க சாணியை தெளிச்சீங்கன்னா அடையே அப்பா.
அதாவதுங்க ஆண்டி, நீங்க நீங்க உங்க தப்பு அதெல்லாம்.
ஆ எது?
மருமகளை அடிக்கிற விதத்துல நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அவ செஞ்சிருப்பா.
ஆ
நீங்க எப்படி கஷ்டப்படுறீங்க?
நீ வந்து எந்த நேரம் பூந்தியோ அதுல இருந்து அவ அப்படி தூங்குறான்.
ஆ தூங்குறா.
ஆ
யார சொல்றீங்க நீங்க?
என் மருமகள் தான்.
ஐயோ, நான் தான் சொல்றேன் அன்னைக்கே அவளை அத்தெரிஞ்சிருங்கன்னு. அத்தெரிஞ்சிருங்க எப்படி சொல்லுவாங்க அதை? அவளை அனுப்பி வச்சிருங்க அவங்க வீட்டுக்கு. போண்டா மாமி போண்டா மாமி வீட்டுக்கே அனுப்பிடுங்க. மஞ்ச தேய்ச்சு குழம்பு வச்சு. ஏ கருப்பி இங்க வா.
ஏக்கா
என்ன சாப்பிட்ட காலையில?
காலையிலயாக்கா?
சத்தமா பேசு.
காலையிலயாக்கா தோசை.
ஆ தோசையா?
தோசை மாவு தோசைக்கா.
என்ன தோசை? ஆ கலர் ஆயிட்டு பாரு நீயும்.
அதாக்கா இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கா.
அதான் உனக்கு எப்ப பார்த்தாலும் தமாசைதான்.
கொஞ்சோண்டு கிரீம் போடுறேன்க்கா.
என்ன கிரீமு?
கிரீம்
நீ எந்த கிரீம் சொல்ற? எங்க வா. இந்த செம்பருத்தி பூவு இதெல்லாம் போட்டு அந்த பாசி பருப்பு இதெல்லாம் ஆசைப்பட்ட அதுவா?
அது இல்லக்கா, அது மைதா மாவா கோதுமை மாவோ போடுவாங்களே அந்த மாவு.
ஆ ஆனா கலர் ஆயிட்ட பாரு.
கொஞ்சம் கொஞ்சம் நைட்ல குளிக்க முறைச்சி தூங்க போறதுக்கு முன்னாடி பன்னீர்ல மூஞ்ச கழுவிட்டு.
ம் பன்னீர்ல.
ஆ நீங்க போடுவீங்களா?
அப்புறம் நான் அதெல்லாம் எந்த சமாசாரம் நமக்கு தெரியாது. ஆ
பன்னீர்ல மூஞ்ச கழுவிட்டு கொஞ்சோண்டு கோதுமை மாவை கலக்கி இப்படி அப்பிக்கிறது.
அப்பிக்கிறது அப்பிக்கிறது.
அவங்க அம்மா அப்படித்தான் அப்படின்னு அந்த நாளையில
அவங்களுக்கு தெரியாது.
ம்
ஆத்தா ஆத்தா
ம் சரி சரி, கேளு கேளு. அந்த விஷயம் தானே கேளு.
ஆத்தா, நாங்கெல்லாம் கோதுமை மாவு கலக்கி போடுறோம், நீங்களாம் ஆமாடியோ.
ம்.
போயிரு அங்கிட்டு மோவரையும் ஆளையும்.
நான் தான் சொல்றேன் இல்ல, அவங்க கிட்ட ஜாஸ்தி பேச செல்லும். அவங்க ஒரு கோவத்துல இருக்கிறாங்க. அதெல்லாம் போய் நம்ம போய் பண்ணும்போது இப்ப சாணியில அடி வாங்கணும் பாத்தியா?
நீங்க ஒழுங்கா வேலை பார்த்தா நான் ஏன் அடி வாங்குறேன்?
ஏய் என்ன வாயா ஜாஸ்தியா பேசுற?
ஏய் வாயை மூட்டு வேலையை பாரு.
என்னை வேலை செய்யற ஆண்டி சொல்ல சொல்ற ஆண்டி.
ஏன் ஏன் நீ செய்ய மாட்டியா?
அதுல நமக்கு சமாசாரம், அந்த சமாசாரம் நமக்கு தெரியாது.
என்னடி பண்றீங்க?
ஏ கற்கா ஏ கருக்கா பள்ளி என்னடி பாட்டிக்கிட்டு இருக்கிற நீ?
அம்மா இந்தாடி வீடியோ போடலன்ட்டு காமிசாமி சமயபுரத்துக்கு மாலை போடணுமா, எல்லாம் ரெடி ஆகும்னு சொல்லிட்டு ஊடெல்லாம் அந்த பக்கம் சுத்தம் பண்ணி எனக்குலாம் சாணி வலிச்சாச்சு. காலையில் தான் போட்டாகணும். இந்த ஊரில் மட்டும்தான், நம்ம வீட்டில் மட்டும்தான் அதுவும் பொழுதோட போடுறோம் சாணி. என்ன பண்ணுறது அப்புறம் காலையில் எந்திரிச்ச நேரத்தில் போட முடியாது இல்லைங்களா? அதனால் போட்டு வச்சு நாளைக்கு மாலை போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். நம்ம வீடியோ போடலன்ட்டு பெங்களூர்லேருந்து மாயா பேர் ஃபோன் அடிச்சே கேட்டா.
அப்புறம் என்னையெல்லாம் மயத்தை பிடிக்காத குறை இல்லைன்னா புடிச்சு கூட கேட்டுருவாங்க என்னைய.
அப்படி சொல்லு, முடின்னு சொல்லு, கரகம் பிடிச்சத சாத்திரமே எந்த எத்தனை சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ முடி முடி முடி. இதெல்லாம் நல்ல வார்த்தை எங்க ஆண்டி? ஆ
என்ன அந்த மாதிரி சொல்லி ஏமா வீடியோ போடலன்னு மாயா போனே அடிச்சுட்டா. போட்டும் சாமியோ பார்த்துக்க, சாணி போட போட வீடியோ போட்டுட்டு இருக்க வேண்டியது இருக்குது. பாரு, நம்மளே தான் செய்யணும், ஒருத்தையும் செய்ய மாட்டான்.
நான் செய்யட்டுங்களா?
வந்து எவ்வளோ சொல்லுவா, அங்கே கொஞ்சம் போட்டுருந்தா நல்லா இருக்கும் பாருங்க. அந்த தூக்கிட்டு வாடியே ஓனாய் மூஞ்சி வச்சவன்.
ஆங்க ஐயா அத்தோ.
ஆண்டி ஏதாவது ஒரு பக்கம் நில்லுங்க ஆண்டி. நானும் எவ்வளவு நேரம் தான் பின்னாடியே வர்றது.
எதுக்கு வார நீயே பேச வேண்டியதானே ஏதாச்சும்.
அங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கருப்பி அடி கருப்பி எட்டு குஞ்சு பொறிச்ச. ஐயோ இது வலிக்குட்டு. கருப்பி
ரெண்டு சொட்டை கொஞ்சம் போ.
கருப்பி எத்தனை குஞ்சு நீ பொறிச்ச?
நீ அத்துக்கு வா.
சொல்லு சொல்லு. கருப்பு கொடி வந்து சிவப்பு கொடி கேட்குது பாரு, தூக்கமா வாலியான்ட்டு.
கொஞ்சம் மீட்டு போ.
ஆத்தா அதனால பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் சீமாரை வச்சு அப்படியே கூட்ட சொல்லுது. அது துரத்தாது, தீனி திங்கிட்டு முடியே.
இல்லைங்க ஆண்டி, ஒண்ணு புடிச்சு பாக்குறேன். என்ன கோழி தொட்டா அப்படியே கோவப்படுறீங்க நீங்க? ஆத்தா வேணாம் ஆத்தா, அவ்வளவுதான்.
நீ அப்படி குஞ்சு பக்கம் மட்டும் போகாதீங்க.
அது பயப்படுது.
ஒரு சேவலை அடிச்சு திங்கிறாள மாத்தா, அவ சொல்றா.
கொடுப்பேன் நானும்.
ஏன் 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 ஒரு உடம்பு வலிக்கும் ஒரு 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 கோழி அடிச்சு சாப்பிட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் தெம்பா.
பாம்பு அடிச்சு சாப்பிடு.
ஆ ஐயோ நாகதேவதை அப்படி சொல்லாதீங்க.
பாம்பு பாம்பு காரப்பாம்பு எல்லாம் கோழி எல்லாம் ஆறு கேட்டாலும்
அது கொத்திடும்.
எத்தனை ஒரே குஞ்சுல எத்தனை உருப்படி பண்ணிக்க தெரியுமா?
ஐயோ
ஐயோ,
உருளி
ஏ இப்பதான் போட்டு கீழே விடு.
ஐயோ இருங்க. ஐயோ ஆண்டி ஒரே வாய்க்குள்ள போகுது ஆண்டி.
பச்சை பூ
ஒரு
ஆறு நல்லா அறிவு இருக்குதா?
முத்த வைக்கிறேன்.
முத்த வைக்காத, கிட்ட போகாத, அது மவுத்தாகி போயிடும். ஐயோ முடியாமல் போயிடும். சாரிம்மா, மேலே இன்னைக்கு சால் போடல, துப்பட்டா போடல, மாறாப்பு போடல, எண்ணெய் எதுவும் கழுவி ஊற்றிடாதீங்க, வேணாம் தக்கங்களா. வேலை நடந்துட்டு இருக்குது அம்மா, மற்ற வேலையை போய் பார்க்குறேன். அப்புறமா சாயந்தரமா இன்னொரு வீடியோ எடுக்கிறோம். ஆ அப்படித்தாம்மா.